ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். அருள் திரு அம்மா அவர்களின் நல்லாசியாலும் மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியின் பேரருளாலும் இன்று மார்கழி சக்தி திருப்பாவை இருபத்தி ஓராவது பாடல். ஓம் சக்தி. சிந்தாமணி மனையோ சீரடியார் நல்லுளமோ, சித்தர்களின் நெஞ்சகமோ சேய்கள்தம் உள்ளகமோ, முந்திக் கனலெழுப்பி மூச்சடக்கும் யோகியர்தம் மூவிரண்டு நிலைக்களமோ நவகோணத் துள்ளுறைவோ, வந்தித் தருகிடுநல் வரம்பெயர்கள் போற்றுகின்ற வானகமோ மண்ணகமோ எங்கே இருப்பளென சிந்தி தவமேனின் காலத்தை போக்காமே சுடர்மருவூர் சக்தி பணிந்து இந்தேலோர் எம்பாவாய். ஓம் சக்தி. பாவையர்களே, அன்னை ஆதிபராசக்தி அருள் திரு அடிகளார் உருவிலே மேல்மருவத்தூரிலே குடிகொண்டிருக்கின்ற பெருங்கருணை உள்ள தெய்வம், தெய்வத்துக்கெல்லாம் தெய்வம். அப்படி அப்படிப்பட்ட தெய்வத்தை நீங்கள் தேட வேண்டாம். அவள் எங்கே இருப்பாள் என்று தேட வேண்டாம். அவள் கொலுவிருக்கின்ற இடம் மேல்மருவத்தூர். ஆகையினாலே நாமெல்லாம் காலத்தை வீணாக்காமல் விரைவாக சென்று மேல்மருவத்தூரில் உள்ள அம்மா அருள் திரு அம்மா அவருடைய மலர் பாதங்களை வணங்கி போற்றி நாம் இந்த வாழ்விலே நமக்கு வேண்டியதெல்லாம் பெற்று உய்ய வேண்டும் என்று தன்னுடைய தோழியர்களை அழைக்கின்றாள். தன்னுடைய தோழியர்களுக்கு, அந்த பாவையர்களுக்கு சொல்லும் பொழுது, அம்மா எங்கே எங்கே இருப்பாள் என்று நீங்கள் அங்கங்கே தேட வேண்டாம் என்பதற்கு அவள் சொல்லுகிறாள். தேவர்கள் சபையிலே அந்த இருக்கையிலே அவள் வீற்றிருப்பாள் என்றோ, தன்னை வணங்கி முப்போதும் போற்றுகின்ற தன்னுடைய சீர்மைமிக்க அடியார்களுடைய நல்ல நெஞ்சத்திலே வீற்றிருப்பாள் என்றோ, சித்தர்கள் நெஞ்சங்களிலே அன்னை ஆதிபராசக்தி கொலுவிருப்பாள் என்றோ, குழந்தைகளுடைய கனிவான கள்ளங்கபடமற்ற உள்ளத்திலே குடியிருப்பாள் என்றோ, தன்னுடைய மூச்சையெல்லாம் அடக்கி யோக பயிற்சி மேற்கொள்ளும் யோகியருடைய அந்த மூவிரண்டு நிலைக்களங்களிலே ஆறு சக்கரங்களிலே வீற்றிருப்பாள் என்றோ, நவ கோள்களிலும் நவ கோணத்திலும் இந்த அண்டத்திலும் அவள் உறைவாள் என்றோ, வரம்பெயர்களெல்லாம் போற்றுகின்ற பெருந்தெய்வமாக விளங்குகின்ற அன்னை வானகத்திலோ மண்ணகத்திலோ இருப்பாள் என்று நீங்கள் தேட வேண்டாம்.
அவள் இருக்கின்ற இடம் சுடர்மருவூர், ஒளி மிகுந்த ஒளி பொருந்திய மேல்மருவத்தூர் என்பதை உணர்ந்து விரைந்து வாருங்கள், விரைந்து எழுந்து வாருங்கள் என்று சொல்லுகின்றார்கள். சிந்தாமணி மனையோ சீரடியார் நல்லுளமோ, தேவர்களின் இருப்பிடமோ, சிறந்த அடியார்களுடைய நல்ல உள்ளமோ, சித்தர்களுடைய நெஞ்சமோ, குழந்தைகளுடைய கள்ளம் கபடமற்ற உள்ளமோ என்றெல்லாம் நீங்கள் எண்ண வேண்டாம். அங்கெல்லாம் இருப்பாள் என்று எண்ண வேண்டாம். இந்த மூச்சையெல்லாம் அடக்கி தவம் செய்கின்ற அந்த யோகியருடைய நெஞ்சங்களிலே வீற்றிருப்பாள் என்று நீங்கள் எண்ண வேண்டாம். இந்த மூவிரண்டு நிலைக்களம் என்று சொல்லும் பொழுது மூவிரண்டு ஆறு நம்முடைய உடம்பிலே சக்தி வாய்ந்த ஆதார மையங்கள் மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்ற ஆறு சக்கரங்கள் நம்முடைய உடலிலே இருப்பதாக அந்த யோகியர்லாம் சொல்றாங்க. அதில் முதல் சக்கரம் நம்முடைய ஆசன வாய்க்கும் பிறப்புறுப்புக்கும் மத்தியில் இருக்கிறது மூலாதார சக்கரம். இங்கே தான் ஆதிபராசக்தி குண்டலி வடிவிலே, பாம்பு வடிவிலே அங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறாள் என்று சொல்லுகிறார்கள். ஆசன துவாரத்திற்கு சற்று மேற்பகுதியில் இருப்பது சக்கரம் சுவாதிட்டான சக்கரம். நம்முடைய தொப்புள் பகுதியிலே அமைந்திருப்பது மணிப்பூரக சக்கரம். நம்முடைய மூக்குக்கு கீழே பன்னெண்டு அங்குல தூரத்தில் இருக்கிற இதயம், அதுவே அநாகத சக்கரம். நம்முடைய கழுத்து பகுதியிலே, தொண்டை பகுதியிலே, அடிப்பகுதியில் இருப்பது விசுத்தி சக்கரம். நம்முடைய இரு புருவங்களுக்கும் இடையில் இருக்கிற நெற்றிக்கண் என்று சொல்வார்களே, அந்த இடத்த இருக்கிற சக்கரமானது ஆக்ஞை. இப்படி ஆறு சக்கரங்களிலே இருக்கிற அந்த நிலைக்களங்களிலே அன்னை ஆதிபராசக்தி இருப்பாள் என்று நீங்கள் எண்ண வேண்டாம். அன்னை ஆதிபராசக்தி பெருங்கருணை உள்ள தெய்வம் வீற்றிருக்கின்ற இடம் மேல்மருவத்தூர் என்பதை உணர்ந்து நாமெல்லாம் மேல்மருவத்தூர் விரைந்து சென்று அன்னை ஆதிபராசக்தியை போற்றி பணிந்திடுவோம் என்று அழைக்கின்றாள். இந்த சீரடியார் சிறந்த தொண்டர்கள். இந்த சிறந்த தொண்டர்கள் தன்னுடைய குருவின் மீது பற்று வைத்து, அன்பு வைத்து, பணிவு, குருவின் சொல்லை கேட்டு எப்போதும் குருடைய மலர்பாதங்களை போற்றி வணங்குகின்ற சீரடியார்கள். சித்தர்களெல்லாம் பற்றற்று உலக நன்மைக்காக தவம் செய்பவர்கள். குழந்தைகள் நமக்கெல்லாம் தெரியும். அந்த குழந்தைகள்லாம் வந்து எதை சொன்னாலும் உடனே மறந்துடுவாங்க. நம்ம திட்டினாலும் அடித்தாலும் கண்டித்தாலும் அடுத்த நிமிடமே மறந்துவிட்டு நம்மோடு அன்போடு அன்பாக சிரிக்கின்ற அந்த குழந்தைகள். அதுதான் வந்து குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று என்று சொல்வார்கள். இப்படிப்பட்ட இந்த இடங்களெல்லாம் அன்னை உரைகின்றாள் என்று யாராவது சொல்லி கொண்டிருந்தால் நீ நம்ப வேண்டாம். பசுவிற்கு எப்படி பசுவை நம்ம புனிதமான ஒரு தெய்வமாக கருதுகிறோம். பசுவின் எந்த இடத்துல நம்ம கும்பிடலாம், ஆனால் பசுவினுடைய மடியை கறந்தால் மட்டுமே நமக்கு பால் கிடைக்கும். அப்படி அன்னை ஆதிபராசக்தி இந்த அண்டங்களிலே பல்வேறு இடங்களிலே உறைந்தாலும் இந்த உலகத்து மக்களுக்கெல்லாம் நன்மை செய்வதற்காக அவருடைய தீவினையை போக்கி அழிப்பதற்காக வந்த கருணை தெய்வம் மேல்மருவத்தூரிலே குடிகொண்டிருக்கிறாள். பசுவினுடைய காதையோ இல்லை கொம்பையோ கறந்தால் பால் கிடைக்காது. பசுவின் காம்பை கறந்தால்தான் நமக்கு பால் கிடைக்கும். அதுபோல நீங்கள் இந்த இந்த இடங்களெல்லாம் அன்னையை தேடினாலும் அன்னை உங்களுக்கு எளிதே கிடைக்க மாட்டாள். மேல்மருவத்தூரில் மட்டும் அன்னை ஆதிபராசக்தி அருள் திரு adigalar உருவிலே சுடர் மருவிலே பூத்த தெய்வமாக விளங்குகின்ற கருணை தெய்வத்தை போற்றி வணங்கிடுவோம். நீங்கள் காலதாமதம் செய்து கொண்டு வீணாக உறக்கத்திலே இருக்காதீர்கள். விரைவாக எழுந்து அன்னை ஆதிபராசக்தியை தொழுவதற்கு வாருங்கள் வாருங்கள் என்று அந்த தன்னுடைய பாவையர்களையெல்லாம் தோழி அழைக்கின்றாள். இந்த சுடர் மருவில் இருக்கிற சக்தியை நாம் பணிந்து போற்றி நம்முடைய குறைகளெல்லாம் தீர நாம் வேண்டினால் நமக்கு அனைத்து நலன்களையும் செய்வாள். நாம் இந்த வாழ்விலே உய்யலாம் என்று அந்த பாவையர்களையெல்லாம் அந்த தோழி அழைக்கின்றாள். ஓம் சக்தி.